சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் சங்கீதம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் சங்கீதத்தை எல்லாரும் நாம் மாறி மாறி வாசிப்போம். சங்கீதம் இருபது. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். கர்த்தாவே இரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. அல்லேலூயா சொல்லுமே. நான்காவது வசனத்தை எல்லாரும் இணைந்து வாசிப்போம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. உண்மையிலே இந்த சங்கீதங்களின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும்போது ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்பட்டாலும் அந்த வசனத்தை நீங்கள் உள்ளார்ந்து நீங்கள் ஆராய்ந்து நீங்கள் வாசிக்கும்போது இது தாவீது பாடின ஒரு பாடலாக தெரியவில்லை. இது ஜனங்கள் பாடின ஒரு பாடல். ஜனங்கள் ராஜாவை குறித்து, தாவீது ராஜாவை குறித்து பாடின ஒரு பாடல். அதை நான் உங்களுக்கு புரியும்படியாக சொல்வேன் என்றால், இப்பொழுது நாம் வாசித்த அந்த நான்காவது வசனத்தை நாம் மறுபடியும் வாசிப்போம். கீழே ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கள். கர்த்தாவே இரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. இங்கே ஒரு பெரிய ஒரு விண்ணப்பம், ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கப்படுகிறது. கர்த்தரிடத்திலே ஜனங்கள் விண்ணப்பம் வைக்கிறார்கள். என்ன விண்ணப்பம் விண்ணப்பம் என்றால், கர்த்தாவே ராஜா எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? செவி கொடுக்க வேண்டும். அதைத்தான் அங்கே நான்காவது வசனத்திலையும் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் என்ன செய்வாராம்? நிறைவேற்றுவார். இங்கே தாவீதை குறித்து ஜனங்கள் சொல்லுகிறார்கள். ஏன் இதை சொல்லுகிறார் என்றால் சொல்லுகிறார்கள் என்றால் அந்த தாவீதுக்கு விரோதமாக பலவிதமான ராஜாக்கள் எழும்புகிறார்கள், பலவிதமான மனிதர்கள் எழும்புகிறார்கள், பலவிதமான காரியங்கள் தாவீதுக்கு விரோதமாக செயல்படுகிறது. இதை பார்க்கிற ஜனங்கள் தேவனிடத்திலே ஒரு பெரிய ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார்கள். அதை வைக்கும்போது முதலாவது வசனத்திலே ஜனங்கள் அழகாக சொல்லுகிறார், ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை, யாருடைய ஜெபத்தை கேட்பாராக? ஜனங்கள் சொல்றாங்க, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை என்ன செய்வா? கேட்பார். ஜனங்கள் சொல்றாங்க, யாரை பார்த்து? ராஜாவை பார்த்து சொல்றாங்க. நம்மளும் அநேகரை பார்த்து சொல்லணும். எப்படி சொல்லணும்? உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும். அல்லேலூயா. நீங்கள் ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள் தேவ சமூகத்திலே போய் என்ன செய்யும்? எட்டும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் மனிதர்கள் மூலமாக, குடும்பங்கள் மூலமாக, சமுதாயங்கள் மூலமாக பலவிதமான பிரச்சனைகள் எழும்பலாம். அதைத்தான் அங்கே ஜனங்கள் அழகாக சொல்லுகிறார்கள். ஏழாவது வசனத்திலே சொல்றாங்க, சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்து என்ன செய்கிறாங்க? மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனுடைய நாமத்தை மட்டும் என்ன செய்வோம்? மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் எங்கள் ராஜாக்கு விரோதமாக எவர்கள் எழும்புகிறார்களோ, எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக எவர்கள் எழும்புகிறார்களோ, எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக எவர்கள் எழும்புகிறார்களோ, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். அல்லேலூயா சொல்லுமே, அல்லேலூயா சொல்லுமே. நான் விசுவாசிக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்திலே இந்த ஜனங்கள் செய்த விண்ணப்பங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருடைய வாயிலும் வெளிப்பட வேண்டும். அல்லேலூயா. என் கணவருக்கு விரோதமாக எழும்புகிற இந்த மனிதர்கள் எம்மாத்திரம், இந்த பிரச்சனை எம்மாத்திரம், என் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற இந்த போராட்டம் எம்மாத்திரம். பிள்ளைகளுக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லணும். அல்லேலூயா சொல்லுமே. குடும்பத்துல உங்க வாயில என்ன வார்த்தை வரணும் சொல்லுங்க? விசுவாச வார்த்தைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. அதனால் திரும்ப திரும்ப சொல்லும். நம்முடைய நாவு என்ன நாவு தெரியுமா? சொல்லுங்க. நம்ம நாவுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்ட என்ன நாவு? கல்விமானி நாவு. இளைப்படைந்தவனுக்கு ஆமா, ஏற்ற சமயத்திலே சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்முடைய நாவில கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுமே, அல்லேலூயா சொல்லுமே. நான் நிச்சயமாக சொல்ல முடியும். அங்கே வசனத்தை முடிக்கும் போது ஜனங்கள் அழகாக சொல்ல, கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு தெரியும் எங்க ராஜா ஆமா ஃப்ரீயா இருந்தாதான் எங்க காரியங்கள் ஜெயமா நடக்கும். நிறைய குடும்பத்துல சில காரியங்கள் ஜெயமா நடக்கல. ஏன் தெரியுமா? குடும்ப தலைவருடைய மனநிலைமை ஃப்ரீயா இல்ல. குடும்ப தலைவருடைய மன மனநிலைமை ஃப்ரீயா இல்ல. அதனால காரியங்கள் சரியா நடைபெற முடியாதபடி தடையாக இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுமே. பிள்ளைகள் அதிகமாக ஜெபிக்கணும். குடும்பத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் அதிகமாக உங்கள் பெற்றோருக்காக அதிகமாக என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அதே போல பெற்றோர்களும் பிள்ளைகளுக்காக அதிகமாக என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். மாத்திரமல்ல, விசுவாச வார்த்தையை உங்கள் நாவில வெளிப்படுத்தி கொண்டே இருக்கணும். அல்லேலூயா சொல்லுமே, அல்லேலூயா சொல்லுமே. நான் நிச்சயமாக சொல்ல முடியும், தேவன் உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிதான காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு புதிய துவக்கத்தை ஆரம்பிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுமே, அல்லேலூயா சொல்லுமே. இந்த வார்த்தைகள் மூலமாக தேவன் நம்மை தைரியப்படுத்தியிருக்கிறார். விசுவாசத்தோடு காணப்படுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பொழுது ஒரு பாடலை பாடும்போது கர்த்தருக்கு நாம் சோத்திர காணிக்கை செலுத்தி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம்.